ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakthi's lifestyle. இன்றைக்கி நம்மளோட சேனலில் உங்கள்கிட்ட நான் எதை பற்றி பேசலான்னு நினச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னால், குழந்தை வளர்க்குறது. குழந்தை வளர்க்குறதுல இன்றைக்கி இருக்கிற பேரண்டிங்கோட சிற்சில பிரச்சனைகளை பற்றி தான் நான் உங்ககிட்ட இன்றைக்கி பேசலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்றைக்கி இருக்கிற பேரண்டிங் அப்படின்னு பார்க்கும்போது, நாங்கள் அப்போது பழைய காலத்தில் குழந்தை வளர்த்துனதுக்கும் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் குழந்தை வளர்த்துறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்கும்போது, இப்போ வ பிறக்கிற குழந்தைங்க பிறக்கும்போதே வெகு புத்திசாலிகளாக பிறக்கிறாங்க. எல்லா பொருட்களும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குது. எந்த ஒரு அவங்களுக்கான செலவுகள் எல்லாமே காஸ்ட்லியான ஒரு இதில் தான் இருக்குதே கூட. இதில் நான் உங்களுக்கு ஒரு டிப்பாக என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னால், இது வந்து நடுத்தர வர்க்கத்தில் குழந்தைகள் வளர்க்குறவங்களுக்கான ஒரு டிப்பு. வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறவங்களுக்கு இது தேவைப்படாது. ஏன்னா அவங்களுக்கு வசதி வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னும் போது இந்த மாதிரியான டிப்ஸ் எல்லாம் இவங்க அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தேவைப்படாது. இருந்தாலுமே கூட இது எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவசியமாக வந்து செலவு பண்ண வேண்டிய விஷயங்களுக்கு குழந்தைங்களுக்கு செலவு பண்ணலாம். அவசியம் இல்லாத செலவுகள் அப்படின்னு பார்த்தா சிலதை நம்ம இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் வந்துட்டு செய்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு டாய் நிறைய வாங்குறது. நிறைய பார்த்தா வீடு ஃபுல்லாமே வெறும் டாயே தான் இருக்கும். அந்த குழந்தைங்களும் என்ன பண்ணுவாங்க, போகிற இடங்கள் வர இடங்கள் எல்லா இடத்துலையும் வீட்டில் எவ்வளவு தான் வீடு ஃபுல்லாக டாய்ஸ் இருந்தால் கூடவும் போகும்போது வரும்போது எல்லாமே நிறைய மறுபடியும் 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 கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இவங்களும் வாங்கி வாங்கி கொண்டு வந்து வீட்டில் அடைச்சிட்டே தான் இருப்பாங்க. சன் இப்போது ரீசெண்டாக என்கிட்ட ஒரு பேரண்ட்ஸு வீட்டுக்கு வந்திருந்தாங்க ரெண்டு பேர். அவங்களுக்கு ஒரு ரெண்டு வயசில் ஒரு பொன் குழந்தை இருக்குது. அந்த குழந்தைய கூட்டிகிட்டு வந்திருந்தவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. வரும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், அக்கா நான் இவர் என்ன திட்டுறாரு அப்படின்னு சொல்லி சொல்ல, ஏண்டா எதுக்கு திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணு சொன்னால், நான் அந்த குழந்தைக்கு வந்து இப்போ ரெண்டரை வயசு ஆகுது சரிங்களா. நான் வந்து என்னோடய ஹஸ்ப குழந்தைக்கு இது வரைக்கும் ஒரு ஒரு லட்ச ரூபாய் அந்த மாதிரி ஆகிற அளவுக்கு நான் விளையாட்டு சாமான் வாங்கி கொடுத்துருக்கேன். அதுக்கு வந்துட்டு இவர் என்னை திட்டுறாரு, இத்தனை காசு போட்டு எதுக்கு செலவு பண்ணுற அப்படின்னு சொல்லி என்னை திட்டுறாரு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொன்னாங்க. அப்புறமா நான் கொஞ்சம் நேரம் யோசித்தேன். ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கினியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே, ஆமாங்க்கா, நமக்கு இவ்வளோ நாள் கழித்து ஒரே ஒரு பொண் குழந்தை பிறந்திருக்குது, அவளுக்கு தேவையானதெல்லாம் நம்ம வாங்கி தரணுமில்ல, அவள் ஆசைப்படுறதையெல்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆனால் பேசிக்காக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சம்பளம் ஒரே ஒரு சம்பளம் தான், வேறு ஒன்றும் பெருசாக ரொம்ப பெரிய வருமானம் அந்த மாதிரியெல்லாம் இருக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. சொந்தமாக ஒரு வீடு இருக்குது, ஒரே ஒரு சம்பளம், அதை வச்சு மட்டும்தான் அவங்க குடும்பம் நடக்குது சரிங்களா. அப்படி இருக்கும்போது ஒரு ரெண்டு ரெண்டரை வயசு குழந்தைக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு விளையாட்டு சாமான் வாங்குறது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயமா எனக்கு தோணுச்சு. நான் அவங்க ஒரு என்கிட்ட ஒரு அட்வைஸாக கேட்டதுனால நான் அவங்களுக்கு சொன்னேன், சில விஷயங்களை புரிய வச்சேன்.
கண்ணு, இப்போ நீ வந்துட்டு உன் குழந்தைக்கு நிறைய போகிற இடத்துலயெல்லாம் நிறைய விளையாட்டு சாமான் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுற. நீ ஆசைப்படுறது தப்பே இல்லை. ஆனாலும் நிறைய ரொம்ப காஸ்ட்லியாக விலை ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி நீ வாங்க வேண்டாம். ஏன் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி குழந்தைங்க இன்றைக்கி இதை வாங்கி கொடுத்தா அடுத்த வாரம் வேற ஒரு விளையாட்டு சாமானை பார்த்த உடனே உடனே அதைத்தான் கேட்பாங்க. இதை வந்து தூக்கி போட்டுடுவாங்க, இது வேணாம் எனக்கு அப்படின்ற மாதிரி தூக்கி போட்டுடுவாங்க. அதை எடுக்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் யாராவது சொந்தக்காரவங்க வீட்டுக்கோ எங்கேயாவது கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கிற விளையாட்டு சாமானத்தை தூக்கி கையில் வச்சுக்கிட்டு இதான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி பிடிவாதம் பண்ணுவாங்க. உங்களுக்கு அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இது குழந்தைங்களுக்கான இயல்பு. அப்படி இருக்கிறதுனால நீங்கள் வந்து இங்கே ஊரில் பக்கமாக அடிக்கடி அடிக்கடி திருவிழாக்கள் வருது, வேறு நம்ம வெளிகளை கடைவீதிகளுக்கு போகிறோம். அப்போது கம்மியான விலையில் நீ வந்துட்டு விளையாட்டு சாமான் வாங்கி வாங்கி கொடுத்துரு. அது அவளுக்கு ஒரே வாரத்தில் உடஞ்சி போனால் கூட, பத்து நாளில் உடஞ்சி போனால் கூட மறுபடியும் அடுத்த தடவை போகும்போது புதுசாக மறுபடியும் வேற ஒன்று வாங்கி கொடுத்துர்லாம். இதில் வந்து நமக்கு காசும் வந்துட்டு அதிகமாக செலவாகாது. தம்பி சொன்ன மாதிரி அதிக செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு தம்பியோட கருத்து இல்லையா, அதை வந்து ஃபாலோ பண்ண மாதிரி இருக்கும். சின்ன கொஞ்சம் கம்மியான விலையில் அப்பப்போ அப்பப்போ ஊர்களில் இருக்கிற திருவிழாக்களில் நீங்கள் விளையாட்டு சாமான் வாங்கும்போது கொஞ்சம் குறைஞ்ச ரேட்டுக்கும் வாங்கலாம். அதை வாங்கி கொடுக்கும்போது நிறைய விளையாட்டு சாமான் பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தோம் அப்படின்ற அந்த திருப்தியும் உனக்கு கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணுங்கள், வாங்கி தரவே வேண்டாம், அதுக்கெல்லாம் அப்படியெல்லாம் வாங்கி தரக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்கிறதுக்கு நான் யாரும் கிடையாது, நான் சொல்லவும் இல்லை. இந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் குழந்தைங்களுக்கு நிறைய விளையாட்டு சாமான் வாங்கி கொடுத்த மாதிரியும் இருக்கும், அதை தொட்டு காசு அதிகமாக செலவாகாத மாதிரியும் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் சிக்கனமாக செலவு பண்ணும்போது தான் முக்கியமான சில செலவுகள் வரும்போது அடிக்கடி அந்த குழந்தை இப்போது மூணு வயசு ஆச்சு அப்படின்னா அடுத்து நம்ம ஸ்கூலில் ஒரு நல்ல ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்தணும்னு ஆசைப்படுவோம். அதுக்கு நிறைய அமௌண்ட் தேவைப்படும். இல்லை காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா தான் விளையாடுவாங்க. அந்த சாயந்தரம் எட்டு மணிக்கு மேலே எங்கேருந்து தான் காய்ச்சல் வருமோ, எங்கேருந்து தான் சளி வருமோ, எங்கேருந்து தான் இருமல் வருமோ, குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் ஈவினிங் ஆனால் எதனாவது உடம்பு சரியில்லாம போகும், டக்குன்னு நம்ம ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போக வேண்டியிருக்கும். குழந்தைங்களுக்கான மெயினான செலவுகளே இந்த செலவுகள், இருந்திருந்த மாதிரி வர செலவு, நம்ம எதிர்பார்க்காம வர செலவு இதுங்களும் வரும். நம்ம சின்ன செலவுகளை கொஞ்சம் குறைச்சி வச்சுருந்தோன்னா தான் பெரிய செலவுகள் நமக்கு வரும்போது நம்ம வந்துட்டு தயக்கம் இல்லாமல் அதை செய்ய முடியும். நம்ம குழந்தையினோட சந்தோஷம் நான் முக்கியம், நம்ம குழந்தையினோட சந்தோஷம் முக்கியம் அப்படின்றதுக்காக ஒரு விளையாட்டு சாமானில் லேக்ஸ் கணக்கில் வந்து ஒரு ஒரு சம்பளம் வாங்குகிற ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க செலவு பண்ணுறது அப்படின்றது வந்து கொஞ்சம் நார்மலைஸாக இல்லை. அது வந்து அந்த ஃபேமிலிக்கு சில செலவுகள், பொதுவான நான் முக்கியமான செலவுகள் வரும்போது அவங்க ரொம்ப சிரமப்படுவாங்க அப்படின்றது என்னுடைய கருத்து. இந்த வீடியோ பார்த்தா எல்லாருமே இந்த வீடியோவுக்கு உங்களுடைய கருத்துக்களை, நான் சொன்ன இந்த கருத்துக்கு யார் யாரெல்லாம் ஒத்து போகிறீங்க இல்லை அப்படின்னு வேறு விதமாக பதில் சொல்கிறவங்க, எதுவாக இருந்தாலுமே எனக்கு பதிலை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் திருத்திக்க ட்ரை பண்ணுறேன். நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன் அப்படின்னு சொன்னால், இல்லைனாலும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. வணக்கம்.